குளச்சல் அருகே மகளிர் சுய உதவிக்குழு தலைவியின் கண்ணில் மண்ணை தூவி ஒன்பதரை பவுன் நகை பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள மண்டைக்காடு புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அமலாத். இவருடைய மனைவி சாய்தா, வயது நாற்பத்தைந்து. இவர் அந்த பகுதியில் மகளிர் சுயஉதவிக்குழு தலைவியாக உள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சாய்தா அந்த பகுதியில் உள்ள தனது தோழி ஒருவரை சந்திப்பதற்காக சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பின்னால் வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென சாய்தாவை தாக்கி அவரது கண்ணில் மண்ணை தூவினார். இதில் நிலைகுலைந்த சாய்தா சுதாரிப்பதற்குள் அவரது கழுத்தில் கிடந்த ஒன்பதரை பவுன் நகையை அந்த மர்ம நபர் பறித்துவிட்டு தப்பி ஓடினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சாய்தா திருடன் திருடன் என சத்தம் போட்டார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். அதற்குள் அந்த மர்ம நபர் மின்னல் வேகத்தில் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். பின்னர் இந்த சம்பவத்தில் காயமடைந்த சாய்தாவை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக குளச்சல் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இதுபற்றி தகவல் அறிந்த குளச்சல் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தினர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபரை தேடி வருகிறார்கள்.